இந்த இடத்துக்கு ஒரு ஜீரோல இருந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் நீங்க மட்டும்தான். நீங்க இல்லாம நான் இந்த இடத்துக்கு சத்தியமா வந்திருக்க வாய்ப்பே இல்லை. எங்கேயோ ஒரு மூலையில புள்ளியா இருந்த என்னைய இவ்ளோ தூரம் வளர்த்தி கொண்டு வந்தது நீங்க மட்டும்தான், என் செல்லக்குட்டிஸ் மட்டும்தான். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் இல்லாட்டி நான்லாம் சத்தியமா இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இப்போ பிக் பாஸ் ஹவுஸ் போறேன். ஸோ பிக் பாஸ்ல நீங்க என்ன டெய்லி 24 ஹவர்ஸ் பார்க்கலாம். ஸோ இத்தனை வருஷங்களா எனக்கு எவ்வளோ லவ் கொட்டி கொட்டி கொடுத்துருக்கீங்களோ அதே லவ் நீங்க எனக்கு கொட்டி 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 அதை விட தருவீங்கன்னு நான் நம்புறேன். So keep supporting, keep voting for me. Love you all. Whoever is supposed to watch me every day, please watch me. Love you.